நான் கஞ்சி சாப்பிட்டா என்ன மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்க, அதை ஒரு கேள்வியாகவும் கேட்குறீங்க. இப்போது நீங்கள் ஒரு வெளியில் கிளம்பணும்னா நீங்கள் காலையில எழுந்து ஒரு 5 மணிக்கு எழுப்புவீங்க, ஒரு 4 மணிக்கு எழுவீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு தெரிஞ்சவங்க ஃபங்க்ஷனு, அதுக்கெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் ரெடியாகி நீங்கள் எப்படியெல்லாம் உங்களை அழகாக காட்டிக்கணும்னு உள்ளே போய் ரெடியாகி நல்ல மாதிரி கிளம்புவீங்க. உங்களை பார்த்தா இந்த சேரீ எங்கே எடுத்தீங்க, இந்த நகை எங்கே வாங்கினீங்க, இந்த பூ எங்கே வாங்கினீங்க, எல்லாரும் உங்களை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ரெடியாகி மேலே மட்டும் ரெடியாகி போகிறீங்களே, அப்போ இந்த உள்ளே இருக்கிற உறுப்புக்கும் இந்தந்த உறுப்புக்கு இந்தந்த உணவு தேவை, இந்தந்த உறுப்பு வந்து இது சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்தந்த உணவு வந்து உள் உறுப்புகளை நல்லா வச்சுக்கும் அப்படின்னு ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? அதை தெரிஞ்சுக்க வைக்கணுன்ட்டு தான் நாங்கள் இந்த கஞ்சி உணவை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கஞ்சி ஒன்று உள்ளே போனாவே உங்களுடைய அத்தனை உறுப்புகளும் அத்தனை மாற்றங்களும் நடக்கும். இதை வந்து ஒரு 48 நாளில் கவனிச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இதை வந்து உங்களை சுற்றி நடக்கிறதையும் உங்களுக்குள்ள நடக்கிறதையும் தான் நாங்கள் இதை வெளிக்கொண்டு வந்து காட்டுறோம். அதை வீடியோவும் கொடுக்குறோம். Okay, thank you.